அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வசந்த பஞ்சமி. கோதுமையுடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்காத அளவிற்கு செல்வம் சேரும்னு சொல்லியிருக்கிறேன். என்ன பொருளை சேர்த்து வைக்கணும், இந்த வசந்த பஞ்சமி அன்று எவ்வாறு நாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு வளர்பிறை பஞ்சமி வருகிறது. தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி, வசந்த பஞ்சமி அப்படின்னு வழிபாடுகள் செய்யலாம். இந்த வசந்த பஞ்சமி அன்று நாம எவ்வாறெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தை அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்தே சியாமலா நவராத்திரி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிடும். பொதுவாக ஆண்டிற்கு 4 நவராத்திரிகள் வரும். அதில் சியாமலா நவராத்திரி நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நவராத்திரி. இந்த சியாமலா நவராத்திரியை வழிபாடு செய்கிறவங்க இந்த நவராத்திரிக்கெல்லாம் குழுவெல்லாம் வைக்க மாட்டாங்க, வெறும் கலசம் வைப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது அம்பிகையினுடைய படம் இருக்குது அப்படின்னா அதை வச்சும் இந்த சியாமலா நவராத்திரியை வந்து தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு மகாலட்சுமியை வழிபாடு செய்வாங்க. செல்வம் சேரணும், நம் வீட்டில் பணம் பெருக வேண்டும், வருமானம் அதிகரிக்கணும், நம்மளுடைய பொருளாதார நிலை மேலோங்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வசந்த பஞ்சமி அன்று சிறப்பான வழிபாடுகள் நாம செய்யணும். வழிபாடுகள் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய காசு பணம் செலவு பண்ணி செய்யக்கூடிய வழிபாடுகள் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப எளிமையா நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நாம இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இந்த சியாமலா நவராத்திரி நடைபெறக்கூடிய நாள்லயே தான் நம்மளுக்கு இந்த வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது வரும். அப்போ நம்ம ரொம்ப எளிமையா நம்ம நவராத்திரி வழிபாடு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் இந்த வசந்த பஞ்சமி அன்று வாராகி அன்னையினுடைய படம் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, மகாலட்சுமி, காமாட்சி, மீனாட்சி அப்படின்னு எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, அதில் வந்து கீழே கிரீன் கலர் துணி விரித்து ஒரு ஒரு மணப்பலகையில் வந்து வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது நெய்வேத்தியம், மகாலட்சுமி அன்னைக்கு பிடித்த பால் பாயாசம் நீங்கள் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம். இல்லை எதுவுமே எங்களால் முடியாதுமா, அதெல்லாம் செய்ய முடியாது, சண்டே ஒரு நாள் தான் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறோம், அப்போ வந்து நாங்கள் எப்படி செய்யறது அப்படின்னா கடையில் ஏதாவது ஸ்வீட்ஸ் வாங்குங்க, லட்டு, ஜிலேபி, அது மாதிரி இனிப்பு வகைகள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ இனிப்பு வகைகளை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டிட்டு மகாலட்சுமிக்கு 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்கள். வாராகி அன்னையை வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா வாராகி அன்னையினுடைய 108 போற்றிகள் சொல்லி நீங்க அர்ச்சனை செய்யலாம். அப்படி அர்ச்சனை செய்த பிறகு உங்களுடைய வீடு முழுவதும் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்கள் வேண்டுதலை மனதார அம்பிகை கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. எங்க வீட்டுல சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம் எல்லாமே அதிகரிக்க வேண்டும், எல்லாமே நிலைத்து இருக்கணும், நிறைந்து இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரி, இந்த வழிபாட்டை நாம எந்த நேரத்துலமா செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாலை நேரத்துல தான் நாம இந்த வழிபாட்டை செய்யணும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அசைவம் நீங்க வீட்டுல சமைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வழிபாட்டை செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிடாமல் தான் சுத்தபத்தமாக தான் இந்த வழிபாட்டை செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் வீட்டில் தாம்மா சமைச்சிருக்கோம், ஆனால் நான் சாப்பிடலை, நான் செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தயவு செய்து அப்படி செய்யக்கூடாது. நம் வீடுகளும் நம்மும் நம் உள்ளமும் நம் உடலும் சுத்தமாக இருக்கும் பொழுதுதான் இந்த வழிபாட்டை நாம செய்யணும். ஏன்னா இது பஞ்சமி, வாராகி அன்னையை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். வாராகி அன்னைக்கு இந்த அசைவம் அப்படிங்கறத சுத்தமா ஆகாது. அப்ப அசைவம் நீங்க வீட்டுல சமைச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்க சாப்பிட்டிருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். சரி, நாம நம்ம வீடுகளில் தங்கம் செல்வம் சேர வேண்டும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். இப்ப தங்கம் விற்கிற விலைக்கு ஏதாவது ஒரு தங்க பொருள் வாங்க முடியுமா அப்படின்றது பலரது கனவாக இருக்கிறது. அப்படி நம் வாழ்க்கையிலேயும் செல்வம் சேர வேண்டும் அப்படின்னா இந்த தை மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அன்று ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு இது வருது. இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு செல்வ நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உயரும். இன்னைக்கு 1 கிராம் எடுக்கக்கூடிய வசதி இருக்கிறவங்க நாளைக்கு ஒரு 10 பவுன் வச்சிருக்கிற அளவுக்கு உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே போகும். இதுவும் நீங்க அந்த வழிபாட்டை செய்து முடித்த பிறகு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமாக செய்யலாம். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை நிற துணி இருக்குதுன்னா மஞ்சள்ல நனைச்சு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் நிற துணியை ஒரு முடிச்சா நம்ம தயார் பண்ண போறதுனால அதற்கு தகுந்தாற் போல சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வச்சுட்டே வாங்க. கோதுமை தானியமாகத்தான் இருக்கிறது அப்படின்னாலும் பரவாயில்ல, இல்லை மாவா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. இந்த கோதுமை அப்படிங்கிறது சூரிய பகவானுக்குரிய தானியமாகும். இப்ப ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய நாள். அப்ப சூரிய பகவானுக்குரிய தானியம் என்ன? கோதுமை. அப்ப கோதுமையை நீங்க வச்சுக்கணும்.
கோதுமை ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. மாவு அப்படிங்கிறப்ப மாவும் நீங்கள் எனக்கு கோதுமை தானியமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மாவை வச்சுக்கோங்க. கோதுமை தானியம் இருக்குது அப்படின்னா கோதுமையவே நீங்கள் வச்சுக்கலாம். அதற்கு மேலே வந்து தங்க பொருள் ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன திருகாணியாக இருக்கலாம், உடைந்த மூக்குத்தியாக இருக்கலாம், சின்ன ஏதோ ஒரு தங்க நாணயம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தங்க பொருள் ஒன்று வச்சுக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் ஒரு 3 துண்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த பரிகாரம் செய்யும் பொழுது உங்கள் பூஜை அறையில் தீபம் இருந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்படி தீபம் அணைந்து விட்டது அப்படின்னாலும் தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் வாராகி அன்னையும் மகாலட்சுமி தாயும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கணும், அம்மா நீ தான் எனக்கு அருள் புரிய வேண்டும், உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பட வேண்டும் அப்படின்னு கண்ணீர் மல்க நன்றாக மனமுருகி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே வாராகி அன்னையினுடைய படம் வச்சு நீங்கள் வழிபட்டாலும் சரி, இல்லை வேறு எந்த அம்பிகையினுடைய படத்தை வச்சு நீங்கள் வழிபட்டாலும் சரி, அந்த அம்பிகையினுடைய பாதத்தில் அது அப்படியே இருக்கட்டும். எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம், அப்படியே வச்சிருங்க. இதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது இல்லைங்களா? அப்போ அது அப்படியே இருக்கட்டும். மறுக்கா வந்து நீங்கள் இது மறுபடியும் எப்போ நீங்கள் இதை வந்து எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அடுத்து வரக்கூடிய வளர்பிறையில் நீங்கள் இந்த பொருளை எல்லாம் எடுத்து இந்த தங்க நாணயம் வச்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றபடி அந்த கோதுமை பச்சை கற்பூரம் கரைஞ்சிருக்கும். அந்த கோதுமை தானியம் இல்லை கோதுமை மாவு வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவா உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.